one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து சுவையான ஜோதிட நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது, அதாவது ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அது நம்முடைய natchathiram. இந்த நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா 27 natchathiram இருக்கும். இந்த 27 நட்சத்திரத்தில் ஒரு ஒரு கிரகங்களுக்கும் உரிய நாளில் பிறந்தால் அது வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சிலர் கேள்வி கேட்குறாங்க. நம்மளுடைய நேயர்கள் கேட்குற கேள்விக்கு தான் நம்ம பதில் சொல்கிறோம். இது யாரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிறதுக்காக சொல்லக்கூடிய பதில் அல்ல. இதை நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஜோதிட ஆர்வலர்கள் கற்றுக்கிறவங்களும் நிறைய பேர் வந்து ஜோதிடம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த டாபிக் வந்து சொல்லப்படுகிறது. இப்போ உதாரணம் பார்த்திங்கன்னா மொத்தம் 27 natchathiram, 9 கிரகங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூரியன் அப்படிங்கிறது ஞாயிறு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனை குறிக்கக்கூடிய ஒரு நாள். அப்போ சூரியனை குறிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா kaarthigai, uththiram, உத்திராடம். அப்போது இந்த kaarthigai, uththiram, உத்திராட நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தால் அவர்களுக்கு வந்து வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சிலர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே போல் சந்திரனுடைய நட்சத்திரங்கள், அப்போ rohini, ashtham, திருவோணம் இந்த நட்சத்திரத்துக்காரர்கள் வந்து திங்கள் கிழமையில் பிறந்திருந்தால் அவங்க வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் பார்த்திங்கன்னா mirugaseeridam, siththirai, அவிட்டம் இந்த நட்சத்திரத்துக்கு உரியவர்கள் செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருந்தால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் ayilyam, kettai, ரேவதி இந்த நட்சத்திரக்காரர்கள் புதன்கிழமையில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா punarpoosam, visaagam, பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் வியாழக்கிழமை பிறந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் சுக்கிரனுடைய natchathiram அப்படின்னு சொல்லக்கூடிய bharani, pooram, பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து வெள்ளிக்கிழமையில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது அதே போல் சனி natchathiram இருக்கு இல்லையா, poosam, anusham, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் சனிக்கிழமையில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு தான் உண்மை தானே தவிர ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி ஜாதகத்தில் நீங்கள் எந்த முடிவையும் எடுக்க முடியாதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா சாதாரண கடைநிலையிலேருந்து ஆரம்பித்து ஆளும் தகுதி படைத்தவர்கள் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மொத்தமே 7 கிழமைகள் தானே. இந்த 7 கிழமைகள்லையும் பிறந்தவங்களும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையோட கடைநிலையிலிருந்து உச்சநிலை வரைக்கும் வெவ்வேறு நபர்கள் வந்து அதே கிழமையில் பிறந்திருப்பாங்க. அதனால் இந்த கிழமை பிறக்கிறவர்கள்லாம் இந்த நிலையை பிடிச்சிருவாங்க, இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவர்கள் எல்லாம் இந்த மாதிரி உச்சநிலையை அடைந்துடுவார்கள் அப்படிலாம் சொல்கிறதுக்கு காரணமே கிடையாது. அது வந்து தவறான ஒரு கான்செப்டுங்கிறதுக்காக தான் இப்போ நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம், 27 நட்சத்திரத்தில் வந்து 9 கிரகங்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. இதில் வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி வரைக்கும் ஓகே. அடுத்தது rahu, கேது அப்படிங்கிற ரெண்டு கிரகங்கள் வருது இல்லையா? இந்த ராகுவும் கேதுவும் பார்த்திங்கன்னா கிரகங்களாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க, அதை ஒரு அச்சாக தான் எடுப்பாங்க. அதே சமயத்தில் பிற்காலங்களில் அது கிரகங்களாக கன்சிடர் பண்ணப்பட்டு அதுக்கு 3 natchathiram, இதுக்கு 3 natchathiram பிரித்தளிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ashwini, magam, மூலம் இந்த 3 natchathiram பார்த்திங்கன்னா கேதுவுடைய natchathiram. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன கிழமையில் பிறந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? ஏன்னா ராகுக்கும் கேதுக்கும் சொந்த வீடே கிடையாது, எந்த கிழமைகளுமே கிடையாது. அப்போ அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன கிழமையில் பிறந்தால் அவங்களுக்கு பலன் இருக்கும் அப்படிங்கிறத யாருமே சொல்ல முடியாது. அதே போல் ராகுவோட natchathiram இருக்குது, thiruvaathirai, swathi, சதயம் இந்த 3 நட்சத்திரங்கள் பிறக்கிறவங்க அவங்க என்ன கிழமையில் பிறந்தால் அவங்களுக்கு யோகமாக இருக்கும், இதை யாரும் சொல்ல முடியாதுல்ல. அதனால் என்னாச்சுன்னா ஜோதிடத்தை பொறுத்தவரையில் வந்து அனுபவம் உள்ளவர்கள் சில விஷயங்களை வந்து அவங்க தொடர்ந்து இந்த ஜாதகங்களை பார்க்கும்போது சில விஷயங்களை குறிப்பெடுத்து வந்து அது அடுத்த தலைமுறைக்கு பயனுள்ள வகையில் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக சில குறிப்புகளை கொடுப்பாங்க, சில நூல்களை எழுதுவாங்க. அதாவது ஒரு காலத்தில் ஜோதிடம் அப்படின்னு பார்க்கும்போது நூல்களை பார்த்து படித்து குருகுலத்தில் கல்வி பயின்றவர்களுக்கு வந்து இது நல்ல சிறப்பாக இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை இல்லையா? உதாரணமாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 4-5 பேர் பயிற்சி வகுப்புகள் எடுக்கிறாங்கன்னா அந்த 4-5 பயிற்சி வகுப்புகளை அட்டன் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய நோட்ஸை எடுத்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி பேசிட்டு நம்மளும் ஆசிரியருங்கிற ஸ்டேஜில் வந்தவர்கள் இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் பல முன்னணி சில பேர் நல்லா விளக்கமாக பேசுவாங்க, மக்களுக்கு புரிகிற மாதிரி அனலைஸ் பண்ணி பேசுவாங்கள்ல. அந்த மாதிரி ஒரு 4-5 பேர் பேசுகிறத ஒரே கான்செப்டை எடுத்து தொகுத்து அதை கொஞ்சம் எடிட்டிங் வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அதை பேசிட்டு பெரிய ஆட்களாகவும் இருக்காங்க இல்லையா? இதையெல்லாம் கடந்து ஜோதிடத்துக்குன்னு நம்ம ஒரு பங்களிப்பு பண்ணணும். முதல்ல வந்து இந்த கற்க கசடரங்கிறாங்கல்ல, அடிப்படை ஜோதிடத்தை நல்லா முழுமையாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்சவர்கள் நம்மளுடைய ஜாதகங்கள் இது ஒன்று ஒன்றையும் குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் செக் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம இதில் வந்து இந்த புத்தகங்களில் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கே, இது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய ஜாதகத்துக்கு எந்த அளவுக்கு சூட் ஆகுது. அதே போல் நமக்கு வேண்டிய நண்பர்கள், தெரிஞ்சவர்கள், நம்ம குடும்ப உறுப்பினர்களோட ஜாதகத்தையும் பார்த்து செக் பண்ணணும். ஓரளவு லேசாக தரவு அடைஞ்ச பிறகு தெரிந்தவர்கள் வேண்டியவர்கள்லாம் பார்த்து எடுத்துகிட்டு ஒரு 10 வருட அனுபவங்களுக்கு பிறகு தான் வந்து நல்ல கருத்துக்களை சொல்லணும். இப்போ இந்த சோஷியல் மீடியா வளர்ந்து போகிறதுனால என்ன ஆகி போச்சுன்னா, யார் நல்லா பேசி ஏதாவது ஒரு மிகப்பெரிய சேனல் நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிற சேனலில் போய் பணத்தை கொடுத்து பேசிடலாம். அதே போல் பிரபலமானவர்கள் சில சேனல்கள் நடத்துவாங்க, பல்வேறு துறைகள், சினிமா அந்த மாதிரி துறைகளில் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்து 2-3 ஸ்லாட் எடுத்துகிட்டு பேசிக்கலாம். இந்த மாதிரி பேசிட்டு இந்த பெய்டு ப்ரொமோஷனில் பேசும்போது யார் நிறைய போகிற மாதிரி தெரியும், நிறைய பேர் பார்ப்பாங்க. ஆனால் உண்மை அப்படிங்கிறது வேறு. இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதில் ஒரு கான்செப்ட் தான் வந்து வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தால் வாழ்க்கை சிறப்பாக அமையும்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெள்ளிக்கிழமையில் பிறந்து அவர்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல வலுவான நிலையில் இருந்தால் ஓரளவுக்கு வந்து அவர்களுக்கு ஆயுள் பலம் லேசாக கூடுது அப்படிங்கிறது ஒரு சின்ன நம்பிக்கை ஜோதிடத்தில். அதே போல் சூரியனுடைய நட்சத்திரங்களை சேர்ந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருந்து அவர்களுடைய ஜாதகத்தில் அவங்க லக்னத்துக்கோ ஒட்டுமொத்தமாக ஜாதகத்துக்கோ சூரியன் ஓரளவு நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுடைய ஆயுள் பலம் ஓரளவு கூடுது. எடுக்கிற முயற்சிகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகத்துக்குரிய காரகத்துவம் வந்து ரொம்ப வலிமை பெற்றதாக இருக்குது. அப்படி தான் அதை வச்சு அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்க, எந்த அளவுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க, அந்த முயற்சிகளில் வந்து எந்த அளவுக்கு செயல்படுத்துகிறாங்க, அது மூலமாக அவங்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது இது ஓரளவு பலனுள்ளதாக இருக்குது. அதே சமயத்தில் சுக்கிரனோட நட்சத்திரம் சேர்ந்து வெள்ளிக்கிழமை பிறந்துட்டாலே அவங்க வந்து சுக்கிரன் சார்ந்த துறைகளில் சாதிப்பதே கிடையாது. அப்போ முதல்லேருந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரங்களை சேர்ந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்து அவர்களுடைய ஜாதகத்தில் சூரியன் நல்ல நிலையில் இருந்தால், நல்ல நிலையிலுங்கிறத ஆட்சி உச்சம் அந்த மாதிரி நிலை மட்டுமல்ல, லக்னத்துக்கும் நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுக்கு ஓரளவு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருக்குது. சூரியனுக்குரிய குணங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, சூரியனுங்கிறது வந்து ஒரு கம்பீரம், சொன்ன சொல்ல காப்பாற்றணும், கூட இருக்கிறவங்களை அரவணைச்சு கொண்டுட்டு போகணும். உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைஜீனிக்கான உணவை சாப்பிடணும். இப்படி வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவர்களுக்கு கேரக்டர் இருக்குது. இது சூரியன் நல்லா இருக்கிற பட்சத்தில். அதே போல் சந்திரனுடைய நட்சத்திரங்களில் பிறந்து திங்கட்கிழமையில் பிறந்து அவர்களுக்கு வந்து அவர்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்தால், உதாரணமாக இப்போ சந்திரன் வந்து 6, 8, 12 மறையாமல் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, லக்னத்துக்கும் நல்ல நிலையில் இருந்தார்கள்னா அவர்களை வந்து சந்திரனுக்குரிய கேரக்டர்கள். இப்போ சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வகையில் ஆசிரியத்தன்மை நிறைந்த மாணவர் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசிரியர் தான் வந்து நிறைய விஷயங்களை படித்து எடுத்துக்கிட்டு மனதில் பதிய வச்சுக்கிட்டு மாணவர்களுக்கு டீச் பண்ணுவார். சில மாணவர்கள் பார்த்திங்கன்னா ஆசிரியர்களை தாண்டி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, அந்த குணம் வந்து சந்திரனுக்கு உரிய குணம். அப்போ ஒரு வாத்தியார் பாடம் நடத்தும் போது இந்த பையன் என்னென்னமோ ஏடாகூடமான கேள்வி கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு தயார் பண்ணி வர வைக்கிறாங்கல்ல, இது வந்து திங்கட்கிழமையில் பிறந்து அவங்க சந்திரனுடைய நட்சத்திரங்களாக இருந்து அவர்கள் ஜாதகத்தில் சந்திரன் வலிமையாக இருந்தால் இப்படி ஒரு நிலைமை உருவாகும். அதே போல் செவ்வாய்க்கிழமையில் பிறந்து செவ்வாய் நட்சத்திரத்துக்கு உரியவர்களாக இருந்து அவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலைமையில் இருந்தால், அதாவது ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ மறைவிடங்களில் இல்லாமல் இருந்தாலோ, அதே போல் லக்னத்துக்கு பாவராக இருந்து வலிமை பெறாமல் இருந்தாலோ அவர்களுக்கு வந்து அந்த செவ்வாய்க்குரியது இருக்கும். அதாவது எப்படின்னா, செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே அதுக்கு பேர் வந்து விடாமுயற்சின்னு பேர். ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து அதுலேருந்து பின்வாங்க மாட்டாங்க, லாப நஷ்டம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா எடுத்த முயற்சிகளில் வந்து அவங்க வெற்றி அடையணும், தோல்வி அடைஞ்சால் கூட வருத்தப்பட மாட்டாங்க. முழுமையாக அந்த முடிவு ஒன்று வெற்றி கிடைக்கணும் அல்லது தோல்வி கிடைக்கணும். திடீர்னு பாதியில் பின்வாங்கி ஓடுறது இருக்குல்ல, அந்த குணம் வந்து அவர்களுக்கு இருக்காது. அடுத்தது புதனுடைய நட்சத்திரத்துக்கு உரியவர்களாக இருந்து அவர்கள் புதன்கிழமையில் பிறந்திருந்து அவர்களுடைய ஜாதகத்தில் புதன் நல்ல நிலையில் இருந்தால், லக்னத்துக்கு பகை பெறாமல் கெட்டு போகாமல் இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா புதனுக்கே உரிய குணம் சாதுரியம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சாதுரியம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். கல்வியில் வந்து சிறந்த புகழ்பெற்று விளங்குவார்கள். கல்வின்னு பார்த்தீங்கன்னா சில பேர் நாம் சில விஷயங்களை படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிருவாங்கல்ல சில பேர், அந்த மாதிரி திறமை வந்து அவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். புதனுக்கு நிறைய காரகத்துவம் இருக்குது. தரகர், இடைத்தரகருங்கிறோம், கல்வியை பற்றி குறிக்கிறோம், நல்ல ஜோதிடருங்கிறோம், சாதுரியம், தூதர்கள், இந்த மாதிரி பல விஷயங்களுக்கும் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அந்த தன்மை வந்து தெளிவாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்ப்போம்னா வியாழக்கிழமைகளை பிறந்தவர்களாக இருந்து அவர்களுக்கு வந்து குருவோட நட்சத்திரமாக இருந்து அவர்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு நல்ல நிலையில் குரு இருந்தால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய தன்மை நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இவங்க சொன்னால் சரியாக இருக்கும், எப்படி வந்து அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க, இவங்களை நம்பி நம்ம எது வேணாலும் ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம்ல. அது மட்டும் இல்லை, சில பேர் நல்ல உயர்ந்த பொறுப்பில் இருந்தால் கூட அவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க சாதாரண நிலையில் தான் இருப்பாங்க. இவர்களுடைய அறிவு, இவர்களுடைய சிந்தனை வந்து நல்லா எல்லா வகையிலும் பயன் கொடுக்கும். அப்படிங்கிறனால இவர்கள் வந்து சிறந்த ஆலோசகர்களாக இருப்பாங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் தன்மை வந்து இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில் பிறந்து சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருந்து அவர்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு பகை இல்லாத இடத்தில் சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்தால், அதாவது கலைகளுக்கு உரியவர் தான் சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த கலை எல்லாம் சினிமாவுக்கு மட்டும்தான் சுக்கிரன் அப்படின்னு நினைப்பாங்க, அது தவறு. எல்லா கலைகள், ஆயக்கலைகள் சொல்கிறோம்ல, அந்த அழகு கலைகள் 64 கலைகள்லையும் சிறந்தவர் தான் வந்து சுக்கிரன். அப்போ சுக்கிரனுக்குரிய அழகு கலையில் ஏதாவது ஒன்றில் அவர்கள் தேர்ச்சி பெற்று இருப்பாங்க. அதாவது மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை பேச்சில் இருக்கலாம், எழுத்தில் இருக்கலாம், செயல்பாட்டில் இருக்கலாம், நடிப்பு திறனில் இருக்கலாம், விளையாட்டு திறனில் இருக்கலாம், எதில் வேணாலும் இருக்கலாம், மருத்துவத்துறை கூட இருக்கலாம். எல்லா துறைகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலைகள்லையும் சிறப்புற்று விளங்குவாங்க. ஏதாவது ஒரு துறையிலையாவது அவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னை சுற்றி இருக்கிறவர்களை விட நல்ல ஒரு உச்ச நிலையிலும் நல்ல நிலையிலும் இருப்பார்கள்ல, இது அவர்களுக்குரியது. அதே போல் சனிக்கிழமையில் பிறந்து சனியோட நட்சத்திரங்களுக்கு உரியவர்களாக இருந்து அவர்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு சனி நல்ல நிலைமையில் இருந்தால் சனிக்கே உரிய நேர்மை, அது தூய்மை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சரியாக ஃபாலோ பண்ணுவாங்க. எவ்வளவு தான் சிரமப்பட்டால் கூட பார்த்திங்கன்னா பணத்துக்காக ஆசைப்பட்டு தவறுகளை செய்ய மாட்டாங்க. எதுலேயும் வந்து ஒரு டிசிப்ளின் இருக்கும்னு நினைப்பாங்க. அழகை விட தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வசதி வாய்ப்புகளை விட நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே போல் சமூகத்தில் கீழே உள்ள நிலைமைக்கும் போராடுறவர்களுக்கும் வந்து உறுதுணையாக நிற்பாங்க. அவர்களுக்கு நியாயத்தை பெற்றுத்தரத்துக்கு போராடுறாங்கல்ல, இதெல்லாம் இந்த குணம். இதுக்கு எப்படி பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்குரியவர்களாக இருந்து அந்த கிழமையில் பிறந்தாலே அது கண்டிப்பாக நடந்துடாது. அந்த கிரகமும் நல்ல நிலையில் இருந்தால் இது ஓரளவு சாத்தியம். அதுக்கப்புறம் மற்ற 11 பாவம் இருக்குல்ல, அதையும் சேர்த்து தானே முடிவு பண்ணணும். அதனால் இந்த கேரக்டர் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மனசில் இருக்கும், எந்த நிலைமையில் இருந்தாலுங்கிறது தான் இந்த இடத்துல நாம் தெரிஞ்சுக்கணும். சரி, இதை விட்டுடுங்க. அப்போ ராகுக்கு 3 natchathiram இருக்குது, கேதுக்கு 3 natchathiram இருக்குது. அவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ராகுவோட நட்சத்திரமாக இருந்து rahu கால நேரத்தில் பிறந்தால் சிறப்பாக வேலை பார்க்குமா, அல்லது கேதுவோட நட்சத்திரத்தில் பிறந்து கேது காலம்னு சொல்லக்கூடிய யமகண்டத்தில் பிறந்தால் அவர்களுக்கு நல்லா வேலை செய்யுமான்னு அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இதுக்கெல்லாம் வந்து ஒன்றை எடுத்துக்கிட்டு இது இப்படி இருந்தால் அது அப்படி தான் இருக்கும் அப்படின்னு முடிவு எடுக்கிறது எல்லா காலத்துலேயும் தப்பாக போகும். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த 27 நட்சத்திரங்களுக்கும் சிறப்பான தன்மை இருக்கிறது. 7 கிழமைகளுக்கும் சிறப்பான தன்மை இருக்குது. 12 ராசிகளுக்கும் சிறப்பான தன்மை இருக்குது. அதே போல் 12 ராசிகளானாலும் சரி, 27 நட்சத்திரங்களானாலும் சரி, 9 கிரகங்களானாலும் சரி, எல்லாத்துக்குமே 50% தான் பாசிட்டிவ், 50% நெகட்டிவ் இருக்கிறது. இது வந்து எது வந்து நம்மளை அதிகமாக தாக்குது அப்படிங்கிறது, எது அதிகமாக தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத அந்தந்த தனிப்பட்ட ஜாதகம் தான் முடிவு செய்யும். அதனால் இந்த நட்சத்திரத்துக்குரியவர்கள் இந்த கிழமையில் பிறந்தாலே வந்து அச்சீவ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறது தப்பு. என்ன நேயர்களே, இது ஒரு நல்ல விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.